Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாளாக நம்ம வத்தலக்குண்டு சைடு இடங்கள் வீடியோ போடுறது இல்லைங்க. காரணம் டாக்குமெண்ட்ஸ் கிளியராகவே இல்லைங்க. இப்போ வந்திருக்கிற இடங்கள் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குது. அனைத்து இடங்களுமே கிரைய சொத்து தாங்க. வில்லங்க ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தான் இது. உங்களுக்கு தேவையான அளவில் 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர்னு பிரித்து தரப்படும். நீங்கள் வந்து இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது அட்வான்ஸ் பே பண்ண பின்னாடி லீகலாக பத்திரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். இங்கே உங்களுக்கு 1 ஏக்கர் 75 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 20 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகிஜபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. சில இடங்கள் புக்கிங் ஆகிருக்கு, சில இடம் அட்வான்ஸ் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச இடமா அமையுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச இடத்த டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.